இவனுங்க முழுக்க முழுக்க வந்து நடிகைகள் பின்னாடியும் நடிகர்கள் பின்னாடியும் அந்த புற வாழ்க்கையை வந்து அகழ்வாராய்ச்சி பண்ணவங்க தான் இவங்க ரெண்டு பேருமே. அதாவது என்னன்னா, த்ரிஷாவோட இந்த வீடியோ வெளியிட்டதுல வந்து திமுக அரசோட கை தான் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லி ரஜினிகாந்த் வந்து கௌரவ super star, real super star Vijay சொன்னானா இல்லை, மானம் இருந்ததுன்னா அந்த விஜய் ரசிகர்கள்.
ம்.
எங்கள் தலைவருக்கு இந்த சிலை வழிபாடுலாம் முடியாது, ஃபோட்டோ வழிபாடு பிடிக்கும்.
விளம்பர பைத்தியம்.
ஃபோட்டோ, ஆமாம், ஃபோட்டோ வழிபாடு பிடிக்கும். ஃபோட்டோ வைப்பார், சிலையெல்லாம் பிடிக்காது.
ம். ம்.
ஏன்னா சிலை ரோட்டில் இருக்குது, ஃபோட்டோ எங்கே வேணாலும் கொண்டு வந்து வச்சுக்கலாம். பனையூர் அலுவலகமானு கூட தெரியவே இல்லை முதல்ல. அது பெட்ரூமாக கூட இருக்கலாம், ரொம்ப தூரம் என்னால் நடக்க முடியாது, ஹால் வரைக்கும் வர முடியாது.
ம்.
இந்த ஃபோட்டோ எடுத்து வை, இதை வை, இங்கே வை, இதை மேலே வை, இந்த பூ எடு, ரைட், ஓகே, அப்போ இந்த ஃபோட்டோ எடுத்து அனுப்பிவிடு எல்லாருக்கும்.
ம்.
சார் வெயிலும் அடிக்கலை சார், மேக்கப் கலைய போகிறதில்ல, சரிங்களா?
மழை ஆ.
விக்கு ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா நனைய போகிறதில்ல, சரிங்களா?
ம்.
அப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிசைன் விக்கு, எது கிளம்பும் போது ஒரு விக்கு, சமாதிக்கிட்ட போகும்போது ஒரு விக்கு, திருப்பி கார் உள்ளே வந்த பிறகு ஒரு விக்கு, வீட்டுக்குள்ளே நுழையும் போது ஒரு விக்கு.
ம். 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 இந்த வடிவேலு ஒரு படத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் சுத்தி போயிட்டு இருப்பான். டேய் அண்ணன் மேல எவன் கைப்பட்டாலும் நான் தாண்டா முதல்ல பாப்பா அப்படிமா.
ம்
இந்த சைடு பாத்தீங்கன்னா அண்ணன் மேல தூசி பட்டா கூட நான் பொங்கிருவேன்டா அப்படிமா.
ம்
அப்ப அவன் வடிவேலு சொல்லுவாப்புல, உங்க ரெண்டு பேரும் இதுக்கு முன்னாடியே வந்திருந்தா என்னை பல பேர்ட்ட இருந்து காப்பாத்திருக்கலாங்கிற மாதிரி.
ம் ம்
இப்ப நடிகர் விஜய் சூழ்நிலை அப்படியே இருக்குது.
ம் ம் ம்
இந்த சைடு பிஸ்மி, இந்த சைடு அண்ணனை, அண்ணனை யாரும் தொடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வீடியோவா ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் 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 ம்
இந்த பனையூர் மேட்டரை வச்சு அவ்வளோ அறிவுரை கொடுக்குறாங்க விஜய்க்கு.
ஆமாம் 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 சார், ஒரு டைமில் உங்களுக்கு தெரியுமா, எனக்கு அரசியலுக்கு அவர் வந்ததே பிடிக்கல.
ஆ? ம்.
எந்த நடிகருமே அரசியலுக்கு வரக்கூடாது, அரசியலுக்கு வர்றதே எனக்கு பிடிக்கவே இல்லை சொல்லுங்க.
ம்.
இப்போ அரசியலில் வெற்றி பெறத்துக்கு ஆலோசனைலாம் சொல்கிறாங்க.
ம்.
அரசியலுக்கே வரக்கூடாதுன்னு சொன்னவன் நடிகர்கள் அரசியலுக்கு வரக்கூடாதுன்றது என்னுடைய கொள்கையாகவே நான் முழங்குறேன்னு சொல்லிட்டு நீட்டி முழங்கினான் அந்த பீலா பிஸ்மி. இப்போ என்னன்னா அரசியல் அவர் வெற்றி பெறத்துக்கு என்னெல்லாம் பண்ணணும், அதில் திமுகவெல்லாம் சாடுறாங்க இவங்க.
ம். ம்.
திமுகவுடைய அரசியல், திமுக வந்து பார்த்தீங்கன்னா வந்து உதயநிதியோட அரசியல், மு.க. ஸ்டாலின் அரசியல், நீங்கள்லாம் இப்படி பண்ணுறீங்களே, நீங்கள் எம்ஜிஆரை எதிர்த்து நீங்கள் எப்படி அன்னைக்கு பண்ணீங்க, அதே தான் இன்றைக்கி நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படி அளக்குறானுங்க. ஆனால் இவனுங்க இதே வாய் அங்கேருந்து எதுவும் வர்றதுக்கு முன்னாடி அரசியலுக்கு வர்றதே பிடிக்கல, அரசியலுக்கு வரக்கூடாது, நடிகர் இவர் மட்டும் இல்லை எந்த நடிகர்களும் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி பேசின வாய் தான் இந்த வாய்.
ம். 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 இல்லை, அவர் என்ன சொல்றாருன்னா, பிஸ்மி என்ன சொல்றாரு அப்படின்னா,
ஏன் அவன் இவன் சொல்லுங்கள், நீங்கள் வேறு சும்மா.
சரி இருக்கட்டும், நம்ம இருந்தாலும் வயசுல மூத்தவர்.
ஆமாம் சார், அதெல்லாம் கிடையாது சார். அவன் ஆண்டவனே இங்கே அவன் வந்து அவன் தான் சொல்கிறாங்க, இறைவன் தானே சொல்கிறாங்க, இங்கே இறைவன் சொல்கிறாங்க.
ம். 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 அது ஒரு உரிமையா சொல்றது.
இன்னும் போடுங்க,
இவர் கூட நமக்கு என்ன உரிமை வேண்டி கிடக்குது
உரிமையோடு எடுத்துங்க சார், இன்னும் போடுங்க, தப்பு ஒன்றும் கிடையாது.
சார்? அது என்ன சொல்றாரு அப்படின்னா, விஜய் வந்து பனையூர்ல பெரியார் போட்டோக்கு மாலை போட்டது தவறு, அவர் நேர்ல போய் மரியாதை செலுத்தணும், கொள்கை தலைவர்னு சொல்லிட்டு நீ வந்து எதுக்கு வந்து இந்த மாதிரி பண்ற அப்படின்னு குற்ற மக்கள் வந்து அதிருப்தி ஆயிடுவாங்களாம்.
ம் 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 கரெக்டு.
அதாவது ம் ஆ
இதை எங்கே சொல்லணும்? நீ எங்ககிட்ட உட்காந்து உருட்டாதடா, அவன் கவர் கொடுத்து அனுப்புகிறான்ல, அவங்ககிட்ட சொல்லி அனுப்பு, ஏன் இப்படி பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அங்கெல்லாம் சொல்லணும்.
ஆ ம்
எங்ககிட்ட முன்னாடி உட்காந்து சொன்னால் வியூஸ் வர்றதுக்காகவா?
ம் ம்
நீ எங்கே சொல்லணும்? உனக்கு தான் கோல்டு காயின் கொடுத்து அனுப்புகிறானே, இல்லை உங்ககிட்ட கவர் கொடுத்து அனுப்புகிறான்ல, அவன் எவன் வந்து கவர் கொடுக்குறான்னா அவங்ககிட்ட சொல்லி.
ம்
நீ தான் ஃபோன்லேயே பேசுகிறனாச்சே, நீங்கள் அஜித்துக்கே ஃபோனில் பேசுகிறாள் நீ, அப்படி உருட்டானா இல்லையா?
ம் ஆமாம்.
ஃபோன் போட்டு வந்து கேட்டா, விஜய் விஜய் நீ வந்து பெரியாருடைய திடலுக்கு போய் அவருக்கு மரியாதை செலுத்து, சிலைக்கு போய் மாலை போடு, வீட்டில் வச்சு பண்ணாத.
ம் ம் ம்
இப்போ சொல்கிற அந்த அறிவு பொன்முத்துராமலிங்க தேவர் வந்து படத்துக்கு வந்து வீட்டில் வச்சே வந்து மரியாதை செலுத்துறது உங்களுக்கு தெரியும்.
ம் ஆமாம்.
அது பார்த்தீங்கல்ல, அன்றைக்கே சொல்ல, இதை இன்னைக்கு சொல்கிறல்ல, எல்லாருக்கும் இதே நிலமை தான்.
ம் ம் இல்லை, இப்போ அம்பேத்கரை பற்றி பேசும்போதும் சரி, பெரியாரை பற்றி விஜய் அவர்கள் பேசும்போதும் சரி, முதல்ல சொம்படிச்சு வந்து நிற்கிறது இவர் தான்.
ம் ம் ஆமாம்.
இவர் என்ன சொல்கிறாரு? நான் வந்து நிறைய ஆலோசனைகள் கொடுத்தேன், அதை மாதிரி தான் விஜய் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாரு.
ம் சார், வெறும் சினிமாவை மட்டுமே பேசி வைத்த வளர்த்த இந்த மூன்று குரங்குகள், நான் சொல்லலை, நயன்தாரா சொன்ன மாதிரி இந்த மூன்று குரங்குகள் அரசியல் பேசுறதுக்கு எப்போ ஆரம்பித்தாங்க?
ம் ம் ம்
நடிகர்கள் அரசியலுக்கே வரக்கூடாதுன்னு சொல்ல இந்த வாய் தான் இப்போ விஜய்க்காக அரசியல் பேசுகிறாங்களாம்.
ம்
அரசியலில் என்ன நுணுக்கங்கள்லாம் இருக்குது. ஏன்னா இவங்க பழுத்த அரசியல்வாதிகள்.
ம்
இவங்களே தன்னை வந்து சினிமா பத்திரிகையாளர் சொல்லி அடையாளப்படுத்திட்டவங்க தான். இவங்க அரசியல் பத்திரிகையாளர் கிடையாது.
ம்
அரசியலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொத்தாம் போக்கில் போகிற போக்கில் விஜய் எப்படி அரசியல் பார்க்குறாரோ அந்த மாதிரி பார்வை தான் இவங்களுக்கு இருக்குது.
இந்த ஒரு படத்தில்
இவங்களுக்கு ஏதாவது காமராஜர் அரசியல் தெரியுமா, அல்லது வந்து கக்கன் அரசியல் தெரியுமா, அல்லது வந்து எம்ஜிஆர் அரசியல் தான் தெரியுமா இவங்களுக்கு?
ம்
இவனுங்க முழுக்க முழுக்க வந்து நடிகைகள் பின்னாடியும் நடிகர்கள் பின்னாடியும் அந்த புற வாழ்க்கையை வந்து அகழ்வாராய்ச்சி பண்ணவங்க தான் இவங்க ரெண்டு பேருமே. அவனை விட்டுருங்க பாவம். இந்த அந்தப்புறம் மந்தனும் சரி பீலா பிஸ்மியும் நடிகைகளுடைய அந்தப்புற வாழ்க்கையை வந்து அந்தரங்க வாழ்க்கையை வந்து அகழ்வாராய்ச்சி,
ஆராய்ச்சி செய்தன் <laughs> அடியாழம் வரைக்கும், அடியாழம் வரைக்கும்,
ஆராய்ச்சினா அது வேற, ஆய்வுனா அது வேற, அகழ்வாராய்ச்சி.
ஆ
அகழ்வாராய்ச்சினா ஆழமாக, ஆமாம், அந்த மாதிரி வந்து பண்ணவனுங்க தான் இவனுக்கு.
அடியாழம்.
இப்போ என்ன இவனுக்கு திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் பார்வை, இவனுக்கு என்ன அரசியல் பார்வை இருக்குது?
ம் ம் ம்
இன்றைக்கும் மூத்த சினிமா விமர்சகர்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியாத அரசியலா?
ஆ ம்
ஆனால் அவங்க என்னன்னு கேட்டால் அவங்களுடைய பார்வை இது சினிமா தான் அவங்களுடைய பார்வை. அது இப்போ விஜய்க்காக வந்து இவங்க என்ன செய்யறாங்க கேட்டால் திமுகவோட எதிர்ப்பு அரசியல் அவங்க எடுத்து வைக்கிற பாயிண்ட் நான் எடுத்து சேவ் பண்ணிகிட்டே வரேன்.
ம் ம்
இவங்க விஜய்க்காக திமுக வந்து என்னெல்லாம் அட்டாக் பண்ணுறாங்கன்றதை வந்து நம்ம எடுத்து வைக்கிறோம்.
ம்
அதை தனியாக ஒரு நாள் தொகுப்பாக போய் பேசுவோம் நம்ம.
இல்லை, எப்படி?
விஜய்க்காக திமுகவை இவங்க எதிர்க்கிற வேண்டிய அவசியம் என்ன, கடந்த காலத்தில் எப்படி என்ன பேசியிருக்காங்க, ஸோ எல்லாத்தையும் நம்ம வந்து பேசுவோன்ற நான்.
ம் ம்
இது வந்து முழுக்க முழுக்க ஒரு சந்தர்ப்பவாதம்.
ம்
விஜய் அரசியல் மட்டும் எந்த நடிகரும் அரசியலுக்கு வர்றதை நான் விரும்பலன்னு சொன்னவர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து டிப்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க.
ம்
சார் நீங்கள் இப்படி நடந்துங்க அப்படி நடந்துங்க.
இல்லை, இப்போ என்ன சொல்கிறாரு அப்படின்னா, காங்கிரஸ் அலுவலகத்தில் காமராஜர் சிலை இருக்கும், ஓகேவா?
ம் ஆமாம்
திமுக அலுவலகத்தில் அண்ணா சிலை இருக்கும்.
ஆமாம்.
அதே மாதிரி உங்களோட கொள்கை தலைவர் நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்கள் பனையூர் இல்லத்தில் பெரியார் சிலை வைங்க.
ம் ம் வரிசையாக வைங்க சார். நீங்கள் யாரெல்லாம் கொள்கை தலைவர்னு எடுத்துட்டீங்க, வரிசையாக வைங்க.
ஆ,
பனையூரில் பிஸ்மி கூட வைக்கலாம், ஏன் அந்த புறம் அந்தனுக்கும் வைக்கலாம்.
பிஸ்மிக்கே வைக்கலாம். ஏன்னா நீ ஆட்சி வர்றதுக்கு, நீ ஆட்சிக்கு வர.
ஆனால் அந்த சிலையை பார்க்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கு நீங்கள் பதில்னு கேட்டிங்கன்னா நயன்தாரா சொன்ன மாதிரி 3 குரங்குகளை வச்சிடலாம்.
ம்.
3 குரங்குகள் சிலை இருக்குல்ல, அது அங்கே வச்சிடலாம்.
ஆமாம். ம்.
முதல் மாலையை கூட வந்து நயன்தாரா வர வச்சு கூட போடலாம் அந்த 3 குரங்குகளுக்கு.
ம்.
ஈஸி சார், ரொம்ப ஈஸி.
இல்லை இது ம். இல்லை, இதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இந்த பராசக்தி படத்தில் கோர்ட்டில் நிற்கும்போது சிவாஜிட்ட கேட்பாங்கல்ல, உனக்கேன் அக்கறை, யாருக்கு இல்லாத அக்கறை,
ம் ம் ஆ உனக்கே இவ்வளோ அக்கறை, யாருக்கும் இல்லாத அக்கறை, அந்த மாதிரி அவன் எக்கறா.
அந்த மாதிரி நடிகனே.
டேய் நான் கேட்குறேன், நீ தான் சொல்லிட்டேன் சினிமா நடிகர் அரசியல் வரக்கூடாது சொன்னேன்.
ம். என் கொள்கைக்கே எதிரானது.
இந்த பீலா கொள்கைக்கே எதிரானவன் பொங்கணும், எடுத்து போடுங்க அந்த வீடியோவை.
ம்.
இப்போ என்ன சொன்னால் அவர் என்ன பண்ணணும் தெரியுமா? அவர்
பனையூர் இல்லத்தில் அவர் சிலையை வச்சாருன்னா ஒலைய வச்சா உனக்கு.
என்ன வச்சா உனக்கு என்னடா புரியுதுல சொல்றது?
ஆ.
அப்போ நான் என்ன கேட்டேன், எல்லாரும் சிலையை வச்சுட்டு 3 குரங்கு சிலையும் வை, அதான உண்மை.
ம். ஆ. ம். சொல்லிட்டு போ. விஜயை பத்தி பேசினா ஒரு 3.
அவன் என்ன நினைப்பான் தெரியுமா? மைண்ட் வாய்ஸு விஜய், இந்த நாய்ங்களுக்கு காசை கொடுத்து அமிச்சா என்னென்னலாம் வந்து டிப்ஸ் கொடுக்குதுங்க பார்த்தீங்களா, எனக்கு தெரியும் எல்லாம்.
ம். ம். ம்.
அவன் அந்த மாதிரி மைண்ட் செட் உள்ளவன்.
ம்.
அவங்க அப்பனுக்கு அதானே சொன்னான், ஏ எல்லாம் எனக்கு தெரியும், நீ பாரு உன் வேலையை பாரு அப்படின்னு சொன்னது தானே.
ஆ. ம்.
அதே மாதிரி கேட்டேன், ஏ இந்த நாய்ங்களுக்கு காசை கொடுத்து அமிச்சா ஏதோ கவரை வாங்கிட்டு பேசுகிற குலைக்கிற நாய்ங்க இது நமக்கெல்லாம் ஐடியா சொல்கிறானுங்க, அரசியல் ஐடியா எனக்கு தெரியாது, அதை மூடிட்டு இருக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இப்படி சொல்றாருல, இது இப்படி இப்படி அந்த மாதிரி அப்படி தான் சொல்லியிருப்பான்.
ம். ம். ம்.
இது
இல்லை, இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, அவர் என்னவும் பண்ணிட்டு போறாரு, உனக்கு நடிகனுக்கு மேலே வந்து அரசியலுக்கு வர்றது விருப்பம் இல்லை, நீ அதை எதிர்க்கிற.
ம் ம் எதிர்க்கிற அப்புறம் ஏன்டா இப்படி வந்து அறிவுரை கொடுக்குற?
இப்போ நான் அறிவுரை கொடுக்குற, அட்வைஸ் பண்ற.
அறிவுரை கொடுத்தா கூட பரவாயில்ல, ஒரு கட்டத்தை சொன்னாங்க, நீங்கள் இந்த மாதிரி, அதாவது என்னென்னா இந்த த்ரிஷாவோட இந்த வீடியோ வெளியிட்டதில் வந்து திமுக அரசோட கை தான் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லி, நீங்களும் கடந்த காலத்தில் வந்து உங்களுடைய கடந்த கால வாழ்க்கையெல்லாம் இருக்குது, அதையெல்லாம் வந்து நீங்கள் நினச்சி பார்க்கணும், அப்படி பார்க்கணும், இப்படி பார்க்கணும் சொல்லி மிங்கிள் லிங்க் பண்ணி பேசுகிறான்.
ஆ. ம். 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 ஆமாம்.
நான் சொல்கிறேன், அது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜோன். அது சிசிடிவி கேமராவாக இருக்கட்டும் அல்லது எந்த கேமராலாம் எடுக்கட்டும், அங்கே வந்து இருக்கிற வந்து மத்திய அரசோட உளவுத்துறைகளோ அல்லது காவல் கண்காணிப்பில் இருந்து இன்னொருத்தர் யார் எடுத்தாலும், மாநில காவல்துறையில் இருக்கிறவங்களோ யாராவது எடுத்தால் கூட அவங்களுடைய அனுமதி இல்லாமல் அங்கே போய் வந்து எடுக்க முடியாது.
ம். ஆ. ஓகே. ம்.
இது ஃபண்டமெண்டல்.
ம்.
அது எங்கே எப்படி எடுத்து கொடுத்தாங்கன்னு நமக்கு தெரியாது, ஆனால் இதுதான் உண்மை.
ம்.
அது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜோன்.
ம். ம்.
அப்போது அண்ணாமலை பேசுகிற மாதிரி பீலா பிஸ்மி பேசுனா எப்படி? நான் கடிதம் எழுதினேன், யாருன்றது கண்டுபிடி, அதாவது பரவாயில்ல, நீ டைரெக்டாகவே சொல்கிற.
ஆ. ம். ம்.
சரி, அப்படியே இருக்கணும்னா விமர்சிக்கிறத சொல்கிறேன். எனக்கு விமர்சனம் பண்ணால் கூட அவங்க போக்கில் அவங்க விமர்சனம், நீ பண்ணலையா, நீ எவ்வளோ விமர்சனம் பண்ணுற?
ம்.
கடந்த காலங்களில்
எவ்வளோ கடந்த காலத்தில் நீ எவ்வளோ பண்ணியிருக்கிய, இதே விஜய் பண்ணிடலையா நீ?
ம் ம்
அப்படியே அழியாத காவியமாக இருக்குடா நீங்கள் சொன்னது. இது ஒரே ஒரு வார்த்தை தான், த்ரிஷாவுக்கு வீடு வாங்கி கொடுத்த விஜய் காவியமாக இருக்குது.
ம் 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 ஒரே அப்பார்ட்மெண்ட்டில், ஒரே லிஃப்ட்டுக்குள்ளே இதெல்லாம் பேசிட்டு ம் HDFC bank முதற்கொண்டு.
ஒரே அப்பார்ட்மெண்ட்டில், ஒரே லிஃப்ட்டுக்குள்ளே, வங்கியில் வந்து கடன் வாங்கி எவ்வளோ வார்த்தைலாம் இருக்குது. ஆமாம், எல்லாம் இருக்குது சார், எல்லாமே இருக்குது.
ஆ ம்
ஸோ அதனால் அவன் நான் மனசில் என்னன்னு கேட்டான், இதெல்லாம் இந்த முட்டா பசங்க யார், இந்த முட்டா பசங்கன்னா யார், விஜய் ரசிகர், அதெல்லாம் மறந்துடுவானுங்க, அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க மாட்டானுங்க. நம்ம என்ன வேணால் பேசலாம்.
ம்
இன்னொரு ஒரு காவியம் இருக்குது சார், எந்த சூழ்நிலையும் யாருமே மறக்க முடியாது.
ம்
ரஜினிகாந்த் வந்து கௌரவ super star, real super star Vijay சொன்னானா இல்லை, மானம் இருந்ததுன்னா அந்த விஜய் ரசிகர்கள் அதை மறக்கவே கூடாது.
ம் அது யார் சொல்ல சொன்னது? அதை நீங்கள் பார்க்கணும்ல.
இன்னைக்கு என்ன சொல்கிறான் அந்த, எதுக்காக இதை சொல்கிறேன்னா, இந்த விஜய் ரசிகர்கள் இன்னைக்கு என்ன சொல்ல கேட்டேன்னா, அவர் இந்த வயசுலேயும் வந்து அவர் வந்து ஒரு சூப்பர் ஸ்டாராக இருக்கிறாரு.
ஆ ம் ம்
எப்படி எப்படி திருப்புறான் இது மறுபடியும் என்னன்னு கேட்டேன்னா, அவர் சூப்பர் ஸ்டார், அவர் இந்த வயசுலேயும் அவர் வந்து சூப்பர் ஸ்டாராக இருக்கிறாரு அப்படி திருப்புறானுங்க.
ம் ம்
ஏண்டா எத்தனை வேஷம் தான் போடுவீங்க?
ம் இல்லை, இப்போ என்ன அடுத்த அவர் சொன்ன ஒரு விஷயந்தான் ரொம்ப முக்கியமான செய்தி. அவரோட அந்த மத வெறியை வெளிப்படுத்துறாரு.
ம்
ஏன் வந்து நீங்கள் பனையூர் இல்லத்தில் பெரியாருக்கு சிலை வைக்கல அப்படின்னு கேட்டுட்டு அடுத்து அவர் சொல்கிறாரு, இந்த சிலை வழிபாடு இதுலலாம் நமக்கு நம்பிக்கை கிடையாது, அதெல்லாம் பெரிய மரியாதைலாம் கிடையாது அப்படிங்கிறாரு.
ம் ம் ம்
இப்போ நீங்கள் சொல்ல இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்கணும்?
ம் ம்
தலைவர்களுக்கு சிலை வச்சு அதை வந்து மரியாதை சொல்றது எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லியிருக்கலாம்.
ம்
சிலை வழிபாடுலாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது, சிலை வழிபாடெல்லாம் அதுக்கு மரியாதை கிடையாது.
ம் டேய் இப்போ நான் கேட்குறேன், உன் நம்பிக்கை யார் தான் கேட்டாங்க இப்போ? உன் இல்லை இல்லை இவர் அப்படி தான் அந்த அவன் பீலா பிஸ்மி இருக்கானே, எனக்கு இதில் உடன்பாடு.
இவர் என்னமோ பெரிய அமெரிக்க அதிபர் மாதிரியும். ம்
டேய் உனக்கு உடன்பாடு இருந்தா என்ன இல்லைண்டா என்ன?
இல்லை சார், இவர் ஒரு இஸ்லாமியர்.
இல்லை சார், இப்போது உன்னுடைய நம்பிக்கையை நம்ம தகர்க்க முடியுமா?
இப்போ 140.
உன் ஒரு ஆளுக்காக வந்து இஸ்லாமிய மத கோட்பாடுகளை வந்து நம்ம விமர்சிக்க முடியாது.
ஆ
அது விமர்சனம் பண்ணால் அது குற்றம், அது தவறு, அது வந்து அநாகரிகம், அதை நாம் மதிக்கிறோம்.
ம் ம் ம்
இன்றைக்கும் காலையில் அந்த மசூதியில் அந்த ஓதுற அந்த சத்தம் வந்து கேட்கும்போது, நாம் உறக்கத்தில் இருக்கும்போது கேட்டால் கூட நம்ம உள்ளம் வந்து தூய்மையாயிடும்.
ம் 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 ம்
இதுதான் உண்மை. காலையில் குளிச்சுட்டு ஏதோ ஒரு அலுவல் நிமித்தமாக நம்ம போகும்போது கூட அந்த மசூதியில் அந்த ஓதக்கூடிய அந்த ஒலி வந்து நம்ம மனசே சுத்தமாக்குற மாதிரி இருக்கும்.
ம் ம் ம்
இதெல்லாம் அனுபவிச்சா தான் தெரியும். சரி, அப்படி. ஆனால் இந்த இடத்துல என்ன கேட்டால், நீங்கள் வந்து சிலை வழிபாடு இருக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஒரு மதத்தில் உள்ள ஒரு வழிபாடு, அதை நீ கிரிட்டிசைஸ் பண்ணவே முடியாது.
ம் ம் அப்போ எவ்வளோ திமிரு இருக்குது.
திமிர்த்தனமானது, அதில் ஆணவமானது. அது எங்கேயும் வாங்கலை சரியான்னு நினைக்கிறேன்.
இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 140 கோடியில் 120 கோடி பேர் சிலை வழிபாடு பண்ணக்கூடியவங்க தான்.
ஆமாம், இல்லை இல்லை, அதாவது என்னன்னா முட்டு கொடுக்குறாங்களாமா.
நீங்கள் அவங்கள அசிங்கப்படுத்த மாதிரி பேசுகிறேன்னா.
என்னன்னு கேட்டால், அவருக்கு இந்த சிலை வழிபாடெல்லாம் பிடிக்காதுங்க.
ம் ம்
யாருக்கு? எங்கள் தலைவருக்கு இந்த சிலை வழிபாடெல்லாம் முடியாது, போட்டோ வழிபாடு பிடிக்கும்.
ஆ விளம்பர பைத்தியம்.
எது போட்டோ? ஆமாம், போட்டோ வழிபாடு பிடிக்கும், போட்டோ வைப்பார்.
ம்.
சிலையெல்லாம் பிடிக்காது.
ம்.
ஏன்னா சிலை ரோட்டில் இருக்குது, போட்டோ எங்கே வேணாலும் கொண்டு வந்து வச்சுக்கலாம்.
ம்.
அதனால தான் அதுக்காக நம்ம வந்து நம்ம கூடாதுன்னு சொல்ல முடியாது.
ம்.
3 குரங்குகள் வந்து பனையூரில் வந்து விரைவில் சிலை அமைக்கப்படும்.
ம்.
அதுக்கான மரியாதையை வந்து அவர் வந்து செலுத்துவார்.
ஆமாம், அடுத்து சொன்ன பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்களுக்கு அதே நாளில் தான் நினைவு நாள் வருது இல்லையா?
ம். ஆமாம் ஆமாம்.
ஆனால் விஜய் வந்து தந்திரமாக ஒரு வேலை செஞ்சாராம்.
ம் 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 ம்
பெரியார் கொள்கை தலைவர், அவருக்கு மாலை மரியாதை பண்ணீங்க, எம்ஜிஆருக்கு ஏன் பண்ணல அப்படிங்கிறப்போ எம்ஜிஆர் வந்து அதிமுகவோட சொத்து.
ம். ஏய், அறிவுக்கட்ட முண்டம்.
ஆ.
முன்னாள் முதலமைச்சர்ல அவர், முன்னாள் முதலமைச்சர், அதுதான் இங்கே முக்கியம்.
ஆ.
நீ அதிமுக வந்து ஃபவுண்டராக கூட இருக்கட்டும் சார், அவர் வந்து பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான மக்களுடைய இதயத்தை வென்றவர்.
ம். ம். ம்.
அது வந்து அவருக்கு இழைக்கப்பட்ட அவமரியாதை.
இல்லை, அவர் ஏன் மரியாதை செலுத்தல?
அன்னைக்கு தேதிக்கு பக்கத்திலே இன்னொரு படத்தை வச்சுட்டு நீங்கள் எம்ஜிஆருக்கும் மரியாதை செலுத்துனீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அது குற்றமாகாது, தவறாகாது.
ம். ம்.
இன்னும் சொல்லப்போனால் கூடுதலாக இருக்கும், மதிப்பே கிடச்சிருக்கும்.
ம்.
நீங்கள் வந்து அந்த இடத்துல தாராளமாக வைக்கலாம். இதை சொன்ன உடனே ஏன் ஜெயலலிதா வைக்கூடாது?
ம்.
வச்சா என்ன தப்பு? ஜெயலலிதா வச்சா என்ன தப்பு? கொடநாட்டில் போயிட்டு வந்து குப்புரட்சி விழலையா? நான் கேட்குறேன்.
ம்.
என்ன சார், முன்னாள் முதலமைச்சர் சார், என்ன தப்புன்னு கேட்குறேன் நான்.
ம். ம்.
அதில் என்ன தப்பாயிட போகுது? நான் இன்னொரு நாள் ஜெயலலிதா அவருடைய பிறந்த நாள் இல்லை ஏதோ நினைவு நாள் வருதுன்னு வச்சுங்களேன், தாராளமாக வைக்கலாம், என்ன தப்புன்னு கேட்குறேன் நான்.
ம்.
ஒரு முன்னாள் தலைவர்களுக்கு வந்து மரியாதை செலுத்துறது தப்பு கிடையாது சார். இன்னும் சொல்ல போனால் நீங்கள் சமாதிக்கே போகலாம்.
ம்.
இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட வந்து பெரிய அளவில் ரீச் ஆகும். போய் வந்து சமாதிக்கே போய் மரியாதை செலுத்தினாருன்னு சொல்லிட்டு.
இப்போ வெயில் கூட அடிக்கலை, மழை ஆ.
சார் வெயிலும் அடிக்கல சார், மேக்கப் கலைய போகிறதில்ல சரிங்களா? விக்கு ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா நனைய போகிறதில்ல சரிங்களா?
ம்.
அப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிசைன் விக்கு, எது கிளம்பும் போது ஒரு விக்கு, சமாதிக்கிட்ட போகும்போது ஒரு விக்கு, திருப்பி கார் உள்ளே வந்த பிறகு ஒரு விக்கு, வீட்டுக்குள்ளே நுழையும் போது ஒரு விக்கு, ஏற்கனவே கல்யாணத்துக்கு ஒரு விக்கு, கருமாதிக்கு ஒரு விக்கு, வந்து மேடை பொது மேடைக்கு ஒரு விக்கு, அரசியலுக்கு ஒரு விக்கு, சினிமாவுக்கு ஒரு விக்கு, எத்தனை விக்கு இருக்குது.
ம். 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 ம்.
காசாக பணமாக தூக்கி போட்டால் எத்தனை விதவிதமாக வருது விக்கு.
இல்லை, அவர் ஏன் வந்து எம்ஜிஆருக்கு வந்து மரியாதை செய்யலை அப்படின்னா,
ம் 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 ம்
பிஸ்மி சொல்கிறாப்புல, விஜய் சொல்லலை. அது என்ன ரீசன் நம்ம தெரில, ஃபோட்டோ கிடைக்கல, ஃபோட்டோ ஃப்ரேம்க்கான கடை அடைச்சிட்டு போயிட்டானான்னு தெரில.
ம் ம் ம்
அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாளைக்கு அதிமுகவே எதிர்க்க வேண்டிய சூழ்நிலை வரும், இன்னைக்கு எம்ஜிஆருக்கு மரியாதை செலுத்தினா அது ஒரு இது மாதிரி ஆயிரும், ஒரு என்ன சொல்றது, ஒரு மெச்சூரிட்டி இல்லாத மாதிரி ஆயிரும்.
ம் அதனால் ஆ என்ன ஆயிடும் சார்? முட்டாள். இங்கே நான் சொல்கிறேங்கண்ணா, அரசியல் எதிர்ப்பு நிலைன்றது வேற.
ம்.
ஆனால் முன்னாள் முதலமைச்சர் மக்களுக்கு தொண்டாற்றியவர்கள் போது தாராளமாக அந்த மரியாதை செலுத்துறது வேற.
ம். ம்.
அதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ம்.
அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தற்குறித்தனமான பேசுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப அறிவாளியாக பேசுறது. ஒரு முன்னாள் முதல்வர், தமிழ்நாட்டுக்கு தொண்டாற்றிய தலைவர், ஒரு மூத்த தலைவர், என்ன சொல்லணும்னா தேச தலைவர், தேசியத்துக்கு தலைவர், இப்படி சொல்ல முடியுமா?
ம். ம்.
நீங்கள் வந்து பிஜேபி வந்து சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து ரயில் முனையம்னு வச்சுட்டாங்க, பேர் வச்சுருக்காங்க. அப்போ பிஜேபி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்து பேர் வச்சிருக்கு, அப்போ அரசியல் பண்ணுறாங்க சொல்ல முடியுமா?
ம்.
அரசியல் எப்படிங்க பண்ண முடியும்? அவர் பேரே வச்சுட்டாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி ரயில்வே, அந்த இடத்துக்கு வந்து எம்ஜிஆர் பேர் வச்சுட்டாங்க.
ம். ம்.
இப்போ புரியுதா? மரியாதை வேறு, அரசியல் வேறு.
ம்.
இதை புரியாத முட்டாள் பசங்கிட்ட நம்ம என்ன சொல்ல முடியும்? இப்போ புரியுதா இவனுக்கு அரசியல் ஞானம் எவ்வளோன்றது?
ம். ம்.
இது முன்னாள் முதல்வர்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை.
ம்.
இது வந்து எடப்பாடியோட பண்ணுறது வந்து அரசியல். ரெண்டும் வெவ்வேறு.
இல்லை, இந்த மாதிரி நீ ஃபோட்டோ வச்சு கும்பிட்டுட்டே இருந்தனா உன் அரசியல் எதிர்காலம் முடிஞ்சு போயிடும். இது விஜய் உணர்ந்து கொள்ள வேண்டிய நேரம் அப்படின்னு எச்சரிக்கை செய்கிறாரு.
சார். சார் அப்படியே வந்தாச்சு சார் ஃபுல்லாகவே. இனி இப்படி தான் போவோம் சார்.
ம்.
நான் தான் சொன்னேன்ல, பனையூர் அலுவலகமான்னு கூட தெரியவே இல்லை முதல்ல.
ம்.
அது பெட்ரூமாக கூட இருக்கலாம்.
ம்.
எது ரொம்ப தூரம் என்ன நடக்க முடியாது, ஹால் வரைக்கும் வர முடியாது. அந்த ஃபோட்டோ எடுத்து இதை வை, இங்கே வை, இதை மேலே வை, அந்த பூ எடு, ரைட் ஓகே, போ, இந்த ஃபோட்டோ எடுத்து அனுப்பிவிடு, அனுப்பிவிடு எல்லாருக்கும், அவ்வளோதான்.
ம். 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 இல்லை, இது வந்து என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு வந்து பனையூர் பண்ணையார் விஜய் அப்படிங்கிற பேர் நிலைச்சிருச்சு.
ம் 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 ஏய் அப்புறம் எனக்கு கோவம் வந்துடும்.
அந்த பேரை மாத்தணும்னா பனையூர் விட்டு வெளியே வந்து மக்களுக்கு நல்ல
பனையூர் பண்ணாடன்னு கூட சொல்ல முடியும். பனையூர் நான் சொல்கிறேன் பனையூர் பண்ணாடன்னுவேன். பனையூர் பண்ணையார்னு சொல்கிறது கௌரவப்படுத்தணுமா? பண்ணையாருன்றது யார்? அந்த உயர் ஆதிக்கம்ல.
சம்பளம் கொடுக்குற முதலாளி
ஆமாம், முதலாளி. அதனால் உன் கண்ணுக்கு வந்து அவன் பனையூர் பண்ணையாராக தெரியுறாங்க.
பண்ணையார்.
நான் சொல்கிறேன் பனையூர் பண்ணையாடன்ற நான்.
ஆ.
அதுதான் கரெக்டு. இப்போ நம்மள மாதிரி அப்படி சொல்லுவான் தைரியமா, எது ஏ அவன் பனையூர் பண்ணாட அப்படியா?
ம். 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 சார், ஒரு அரசியல் தலைவர், 2026 முதல்வர்.
ஆனால் நீங்கள் வேறு அரசியல் தலைவர் வெங்காயம் சார், அதெல்லாம் கிடையாது சார். நம்ம இருக்கிறத வெளிப்படையாக பேசணும்.
ஆ.
பனையூர் பண்ணாடன்னு சொல்கிறோம, பண்ணையார் ஏன் சொல்கிறான்னா அவர் உயர்வாக வைக்கிறானம்மா.
ம்.
இது ஒரு ஆதிக்க ஒரு சக்தியாக காட்டணும், அந்த அளவுக்கு ஆதிக்கம் இருக்குது அவருக்கு, அந்த அளவுக்கு உயர்ந்தவர் பனையூர் பண்ணையார் அப்படின்னு இவங்க சொல்கிறது.
ஓகே. ம். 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 பல கோடி பல மக்களை நெஞ்சில குடியிருக்க வச்சிருக்காரு.
பல ஆனால் இவனு நெஞ்சில் குடியிருக்கிறாரா இருக்கிறாரா? அவன் தான் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சிருச்சு. என்னன்னு கேட்டால், ராத்திரி ஆடா இவனுக்கா 7 மணி ஆடா குடி இருக்கிறவனுக்கு தான்.
ஆ.
எது குடியோடு இருக்கிறவனுங்க, நெஞ்சில் குடியிருக்கிறல, நெஞ்சில் குடியோடு இருக்கிறவனுங்க 7 மணி ஆடா.
ம். நெஞ்சில் இவங்க எங்க சார்?
அப்போதான் இந்த மாதிரி கண்டென்ட்லாம் வரும். பனையூர் பண்ணையார் இந்த மாதிரி டைலாக்லாம் எப்போன்னு கேட்டால் 7 மணிக்கு மேலே நெஞ்சில் வந்து குடியோடு இருக்கும்போது
ம். சார், இப்ப ரசிகர்கள்லாம் நெஞ்சு
எல்லாருக்கும் நீங்கள் சொல்லுறதா, மற்ற மக்களுக்கெல்லாம் வந்து விஜய் சொல்ல கேட்டால் என் நெஞ்சில் குடியிருக்கும் கேட்டா என்ன, இவனுக்கு 3 பேரும் சொல்லுவோம், 3 பேர் இந்த 2 பேரும் சொல்லும் போது கேட்டால் நெஞ்சில் குடியோடு இருக்கும்
ம். ம். இல்லை சார், இவங்களும்
அண்ணன் பிஸ்மி அவர்களே, அந்த புறம் அந்தணன் அவர்களே.
இல்லை சார், இப்போ ரசிகர்கள்லாம் நெஞ்சில குடியிருக்காங்க, இவங்கெல்லாம் எங்க இருக்காங்க சார்?
எது சார்?
பிஸ்மி, anthanan, valaipechu இவங்க மாதிரிலாம் எங்க இருக்காங்க?
அது சொன்னாதான் ஒம்பாயிடுது, இவ்வளோ மோசமாக பேசுறீங்கன்றானுங்க. எதுக்கு?
நன்றி, வணக்கம் சார்.
நன்றி சார், நன்றி சார்.